அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ARUL THARUM JESUWE நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பணியே வாழ்வு என்னும் தலைப்பிலே இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பணிகள் செய்ய வேண்டும், நல்ல காரியங்கள் நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். இயேசுவை பொறுத்தவரை பணி செய்வதே அவருடைய வாழ்வாக இருந்தது. நாம் வாழ்க்கையில் பணிவிடை செய்வோம், ஆனால் பணி செய்வதே அவருடைய வாழ்வாக இருந்தது. இப்படி பணியையே வாழ்வாக கொண்டிருந்ததால் இயேசு எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் இருபது முதல். அதன் பின் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்த கூட முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருந்தனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர்கள் இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். அதாவது இயேசுவினுடைய பணி வாழ்க்கை என்பது அவ்வளவு சாதாரணமாக இருக்கவில்லை. அவர் பலவிதமான சவால்களை எதிர்கொண்டார். முதலாவதாக அவதூறுகள். இயேசு பணி செய்த பொழுது அவரை வாழ்த்தி வரவேற்கவில்லை. பட்டுக்கம்பளம் விரித்து அவரை நடக்க வைத்து அவருக்கு வரவேற்பு செய்யவில்லை. தாரதப்பட்டைகளோடு இசை முழங்க அவரை வரவேற்கவில்லை. மாறாக அவதூறுகள் மூலமாக அவரை வரவேற்றார்கள். சொந்த உறவினர்களையே அவரை பேய் பிடித்தவன் என்று சொல்லுகிறார்கள். ஊரார் மதிக்கவில்லை என்றாலும், ஊரார் தவறாக புரிந்து கொள்ளவில்லை, தவறாக புரிந்து கொண்டாலும் கவலை இல்லை. ஆனால் உறவினர்களே இயேசுவை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவதூறு பரப்புகிறார்கள், பேய் பிடித்திருக்கிறது என்று சித்தரிக்கிறார்கள். மறைநூல் அறிஞர்கள் இவர் பெயல்செபூலை கொண்டு, பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்று சொல்லுகிறார்கள்.
இன்னும் ஒரு சிலர் இயேசு ஒரு போசன பிரியன், எங்கெல்லாம் உணவருந்த கூப்பிடுகிறார்களோ அங்கெல்லாம் போய் நன்றாக உணவருந்துகிறார், உணவின் மீது அதீத பற்றுடையவராக இருக்கிறார் என்று சொல்லி ஒரு புறம் வதந்தியை கிளப்பினார்கள். இன்னொரு புறம் இயேசுவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது அல்லது மது வெறியில் குடி வெறியில் இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவதூறு பரப்பினார்கள். வழக்கமாக நாம் எவ்வளவு பணி சுமை என்றாலும் தாங்கிக் கொள்வோம், எவ்வளவு நஷ்டம் அடைந்தாலும் பணி வாழ்விலே நஷ்டம் அடைந்தாலும் அதை தாங்கிக் கொள்வோம். அவதூறுகள் என்பது நாம் தாங்குவதற்கு எதிர்கொள்வதற்கு மிக மிக கடினமான ஒன்று. ஆனால் இயேசு பல வகையான அவதூறுகளை தன்னுடைய வாழ்க்கையிலே எதிர்கொண்டார். அதோடு குடும்பம் சார்ந்த விஷயங்களை வைத்து உளவியல் ரீதியாக அவரை பாதிப்படைய செய்தார்கள். இவர் மரியாவின் மகன்தானே, இவர் சூசையின் மகன்தானே, இந்த குறிப்பிட்ட தச்சுத் தொழில் செய்யக்கூடிய அந்த மனிதருடைய மகன்தானே, இவருடைய சகோதர சகோதரிகளெல்லாம் நம்மோடு இருக்கக்கூடிய அந்த சாதாரண மனிதர்கள் தானே, இவருடைய பிறப்பிடம் என்பது இந்த குறிப்பிட்ட ஒரு பகுதி தானே, இவருடைய வாழிடம் கூட இங்குதானே இருக்கிறது, நமக்கு தெரியாத ஒரு மனிதரா இவர், இந்த பின்னணியில் வரக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் தானே, இவர் ஏன் தன்னை கடவுளின் மகனாக காட்டிக்கொள்கிறார்? இப்படி சாதாரண பின்னணியிலிருந்து இப்படி உன்னதமான ஒரு மனிதன் உருவாக முடியுமா, மெசியா வர முடியுமா என்றெல்லாம் அவருடைய பின்னணியை அடிப்படையாக கொண்டு, அதாவது நம்மை தனிப்பட்ட முறையிலே தாக்கும் பொழுது கூட நாம் அதை பொறுத்து கொள்வோம். நம்முடைய மூதாதையர்களை சொல்லி, நம்முடைய பெற்றோரை சொல்லி நம்மை குறை மதிப்பிடும் பொழுது அது மனதளவிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறாத காயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆறாத ஒரு காயத்தை இயேசுடைய இதயத்திலே அந்த யூதர்கள், குறிப்பாக அவருடைய பணியை விரும்பாதவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். மூன்றாவது கொலை முயற்சி, அச்சுறுத்தல். அவதூறுகளை பரப்பி பார்த்தார்கள். அவருடைய உளவியல் ரீதியாக அவரை சோர்வடைய செய்ய முயற்சி செய்தார்கள். இது எல்லாம் முடியாத பட்சத்திலே கொலை முயற்சி. ஏனென்றால் அவதூறுகளுக்கு பயப்படாதவர் கூட உயிருக்கு பயப்பட வாய்ப்பிருக்கிறது. ஆகவே எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ அங்கெல்லாம் இயேசுவை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். கல்லறைகளிலே ஆடை இல்லாமல் சுற்றித்திருந்த ஒரு மனிதனிடம் இருந்த பேயை இயேசு ஓட்டுகிறார். அந்த நிகழ்விலே அங்கு கூடிய கூட்டம் என்ன செய்ய முயற்சிக்கிறது என்றால், மலையிலிருந்து இயேசுவை தள்ளிவிட்டு கொலை செய்ய முயற்சிக்கிறது. அதுபோல லாசர் இறந்து விட்டார் என்னும் செய்தியை கேள்விப்பட்ட உடனே இயேசு பயணம் செய்ய முற்பட்ட பொழுது இயேசுடைய சீடர்கள் சொல்கிறார்கள், யூதர்கள் உம்மை கல்லால் எறிய வழி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் செல்லும் பகுதிகள் நம்முடைய எதிரிகள் வாழக்கூடிய பகுதிகள், நம்முடைய வழியிலே கல்லால் தாக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே பயணத்தை நாம் நிறுத்திக் கொள்வோம் என்று சீடர்கள் அறிவுரை சொல்கிறார்கள் இயேசுவுக்கு. இப்படி பல நேரங்களிலே இயேசுவை கல்லால் எறிந்து கொள்வதற்கும் மலை உச்சியிலிருந்து தள்ளி விடுவதற்கும் அவர் முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சியெல்லாம் இயேசுவை பாதிக்கும், இயேசுனுடைய பணிகளை நிறுத்த வைக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அத்தோடு அவர்கள் நின்றுவிடவில்லை, மாறாக அறிவுசார் தாக்குதலையும் இயேசுவின் மீது தொடுத்தார்கள். அதாவது மோசேயினுடைய சட்டத்தை மையமாக கொண்டு பல பிரச்சனைகளை இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். மோசே மன முறிவுக்கு ஆதரவாக சொல்லியிருக்கிறார். ஒருவன் தன் மனைவியை விலக்கிவிட வேண்டுமென்றால் அவர் வாய்மொழியாக சொல்லிவிட்டு வெகு எளிதாக விலக்கிவிட முடியும் என்று சொல்லி அதற்கு ஆதரவாக பேசுவதற்காக இயேசுவிடம் வந்தார்கள். இயேசு மிக தெளிவாக உங்களுடைய கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு சரியான பதிலடியை அவர் கொடுக்கிறார். இதுபோல இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணையும் அவரிடம் கொண்டு வந்து மோசேயினுடைய சட்டப்படி கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அவரிடம் வைக்கிறார்கள். இயேசு அதே சட்டத்தின்படி பேசுகிறார். உங்களில் குற்றமில்லாதவன் கல்லை முதல் கல்லை எறியட்டும் என்று. யூத வழக்கப்படி குற்றவாளியான ஒருவன் இன்னொருவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆகவே அவர்கள் அங்கு சட்டத்தை வைத்து இயேசுவை சிக்க வைக்க பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு அதே சட்டத்தை வைத்து அதே மறைநூலை வைத்து அவர் அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்கிறார்கள். அதுபோல வரி செலுத்துவதை பற்றி சீசருக்கு வரி செலுத்த வேண்டுமா அல்லது ஆலயத்திற்கு செலுத்த வேண்டுமா என்று ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள் இயேசுவை சிக்கலில் மாட்டி விடுவதற்காக. இயேசு அவர்களிடம் ஒரு நாணயத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதில் யாருடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கிறார். உடனே அவர்கள் சொல்கிறார்கள் சீசருடைய படம் என்று. ஆகவே சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லி அவர் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அதுபோல இந்த ஓய்வு நாள் சட்டத்தையும் அவர்கள் மிக கடினமாக பின்பற்றுகிறார்கள். இயேசு இயேசுவின் மீதும் ஓய்வு நாளை மீறியதற்கு மீறினார் என்று பழி சுமத்துகிறார்கள். அதற்கும் அவர் சரியான பதிலை கொடுக்கிறார். ஒருவருடைய உயிரை காப்பாற்றுவது என்பது ஓய்வு நாள் சட்டத்திற்கு உட்படாது. மேலும் ஓய்வு நாள் என்பது மானிட மகனுக்கு, இறை மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று மறைநூலில் இருக்கிறது என்று சொல்லி மறைநூலை கோடிட்டு காட்டி அதற்கும் அவர் பதிலை கொடுக்கிறார். இப்படி அறிவுசார் தாக்குதலையும் இயேசுவின் மீது தொடுத்தார்கள். அந்த தாக்குதலையும் இயேசு பொறுமையாக தன்னுடைய ஞானத்தின் மூலமாக கையாளுகிறார். இவையெல்லாம் வெளியிலிருந்து வந்த பிரச்சனைகள். உள்ளிருந்து வந்த பிரச்சனைகள் என்று சொன்னோம் என்றால் சீடர்கள். இயேசு தன்னுடைய போதனைகளை, சித்தாந்தங்களை வெளியே கொண்டு செல்ல வேண்டும், தன்னுடைய பணியை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், ஆழமாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுத்தார். ஆனால் பல நேரங்களிலே அவர்கள் அவருக்கு உதவியாக இருப்பதற்கு பதிலாக அவருக்கு தொல்லை தரக்கூடியவர்களாக அல்லது அவருடைய சித்தாந்தங்களை முழுமையாக உள்வாங்காதவர்களாக இருக்கிறார்கள். இயேசு ஒருபுறம் தன்னுடைய போதனைகளை வெளியே எடுத்துச் செல்லுங்கள் என்று அவர்களை கேட்டுக்கொண்ட பொழுது அவர்கள் அதை செய்தாலும் அதை உள்வாங்கவில்லை. எனவே தான் வலப்பக்கம் யார் அமர்வது, இடப்பக்கம் யார் அமர்வது, அதாவது இயேசுவுக்கு அடுத்த இடத்திலே தலைமை பொறுப்பு யார் பெறுவது என்பதிலே அவர்களுக்குள்ளே போட்டி ஏற்பட்டது. அவர்களுடைய விசுவாசம் என்பது ஊசலாடக்கூடிய ஒன்றாக இருந்தது. இயேசுவினுடைய அந்த அணியை சாராதவர்கள் கூட பேய்களை ஓட்டிய போதும் கூட இவர்களால் பல நேரங்களிலே அற்புதங்களை, அதிசயங்களை தொடக்க காலங்களிலே செய்ய முடியவில்லை. காரணம், அவர்களுடைய விசுவாசம் என்பது நிலைத்த தன்மை உடையதாக இருக்கவில்லை. துரோகியாக மாறிய நம்பிக்கையாளர்கள், அதாவது இயேசுவை காட்டி கொடுத்தவன் யூதாஸ். இந்த யூதாஸ் என்பவர் இயேசு தேர்ந்தெடுத்த காலத்திலிருந்தே, தொடக்கத்திலிருந்தே ஒரு மோசமான மனிதனாக இருந்திருப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை. இயேசுவினுடைய குழுவிலே நிதிக்கு பொறுப்பாளராக கிட்டத்தட்ட ஒரு கணக்கு பிள்ளையாக இருந்தவர் யூதாஸ். வழக்கமாக இந்த நிதி சார்ந்த பொறுப்புகளை நாம் யாரிடம் கொடுப்போம் என்றால் ஒரு நம்பிக்கையான மனிதரிடம், ஒரு நேர்மையான மனிதரிடம் இந்த பொறுப்புகளை நாம் கொடுப்போம். ஆகவே யூதாஸ் என்பவர் இயேசுனுடைய குழுவிலே நிதி காப்பாளராக இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவர் நேர்மையானவராக, நாணயமானவராக இருந்திருக்கிறார். ஆகவே ஒரு காலத்திலே நேர்மையானவராக, நாணயமானவராக இருந்த அந்த யூதாஸ் காலப்போக்கிலே இயேசுவை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு துரோகியாக மாறுகிறார்.
அதுபோல பேதுரு, ஆண்டவரே நீர் இறக்க நேர்ந்தாலும் உம்மோடு கூட நான் இருப்பேன் என்று சொல்லி அவருக்கு நம்பிக்கை கொடுத்த, அன்பை கொடுத்த அவர் மூன்று முறை இயேசு அந்த யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அந்த நேரத்திலே மறுதலிக்கிறார். இந்த இயேசு யாருன்னே எனக்கு தெரியாது, அவரை நான் பார்த்ததே கிடையாது, அவர் எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி மறுதலிக்கிறார். இப்படி இயேசு வெளியிலிருந்து மட்டுமல்ல, தன்னுடைய அணிக்குள்ளிருந்தும் பலவிதமான பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார். ஆறாவதாக இயேசு சந்தித்த பிரச்சனை, அவருடைய போதனையை கேட்க நிறைய பேர் வந்தார்கள். ஆனால் போதனையை உள்வாங்காமல் தேவையை பூர்த்தி செய்ய இயேசுவை பயன்படுத்தினார்கள். இயேசு போதித்தனுடைய நோக்கம், பலர் என்னுடைய போதனையை கேட்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை பார்த்து இன்னும் பலர் என்னுடைய சித்தாந்தங்களை உள்வாங்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். பல நேரத்திலே இயேசுனுடைய போதனைகளை கேட்டவர்கள் அதன்படி வாழ வேண்டும், இன்னும் பலரை அந்த போதனைகளின்படி வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு நினைப்பதற்கு பதிலாக இயேசுனுடைய போதனைகளை கேட்கச் சென்றால் அப்பம் கிடைக்கும், இயேசுனுடைய போதனைகளை கேட்டால் அந்த நேரத்தில் ஒரு ஆறுதல் கிடைக்கும், அந்த இடத்திற்கு போனால் சில நேரத்தில் புதுமைகள் நமக்கு நடக்கும் என்று சொல்லி சுய தேவைகளுக்காக பின்பற்றிய மனிதர்களும் அந்த கூட்டத்திலே இருந்தார்கள். இதுவும் அவருக்கு ஒரு சில சிக்கல்களை, அந்த பணி வாழ்விலே சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கும். இப்படி பல்வேறு தடைகள் இருந்த போதும் கூட அவர் பணியை செய்தார். இயேசு எப்படிப்பட்ட பணிகளை எல்லாம் செய்தார்? வீழ்ந்தோருக்கு வாழ்வு கொடுத்தார். அந்த சமூகத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், தாழ்ந்த நிலையில் இருந்தவர்களை அவர் தேடி சென்று அவர்களுக்கு வாழ்வு கொடுப்பவராக இருந்தார். மிகவும் கொடுமையான பாவத்தை செய்தவர்களை கூட இனி அப்படி நீங்கள் பாவம் செய்ய வேண்டாம், திருந்தி வாழுங்கள் என்று சொல்லி பழைய பாவங்களை எல்லாம் குத்தி காட்டாமல் அவர்களை மீட்டு எடுக்கிறார். பாவத்திலே வீழ்ந்தவர்களை பாவத்திலிருந்து தூக்கி விடுகிறார். தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களை தன்னம்பிக்கை கொடுத்து தூக்கி விடுகிறார். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் கடவுள் எங்களை எல்லாமா கணக்கெடுக்க போறார், கடவுள் எங்கே எல்லாமா அன்பு செய்ய போகிறார் என்று கடவுளுடைய அன்பிலிருந்து தொலைவில் இருந்தோரை, கடவுளுடைய அன்பிலிருந்து வீழ்ந்து கிடந்தோரை கடவுள் உங்களை அன்பு செய்கிறார். நோய் அற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்பது போல கடவுள் உங்களைப் போல காயப்பட்ட மனிதர்களுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று சொல்லி வீழ்ந்து கிடந்தோரை தூக்கி விட்டார்.
அடுத்தபடியாக விழிப்புணர்வை கொடுக்கிறார். அந்த சமுதாயத்திலே பல பொய்களை உண்மையாக திரித்து அதை நம்பும்படியாக செய்து வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட அந்த போலி சட்டங்களை எதிர்த்து ஒரு நல்ல விழிப்புணர்வை இயேசு ஏற்படுத்துகிறார். கல் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது போன்ற கொடுமையான உறவை சிதைக்கக்கூடிய அந்த சட்டங்களை பற்றி சட்டங்களை பற்றி அவர் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். பழிக்கு பழி வாங்குவதை விரும்புவோர் அல்ல கடவுள், மன்னிப்பையும் அன்பையும் விரும்புபவரே கடவுள் என்று ஒரு நல்ல விழிப்புணர்வை அந்த சமூகத்திலே ஏற்படுத்துகிறார். பழிக்கு பழி என்பது நம்முடைய உறவையும் கடவுளோடு கொண்ட உறவையும் அழிக்குமே தவிர அங்கு எதையும் வளர்த்தெடுக்க முடியாது என்று சிறப்பாக ஒவ்வொருவருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இயேசு புரிய வைக்கிறார். அதுபோல கடவுளுடைய அன்பை பற்றி அவர் தன்னுடைய பணியிலே போதிக்கிறார். இந்த கடவுளுடைய அன்பு என்பது ஒரு சார்பு தன்மை உடையதாக போதிக்கப்பட்டிருந்தது அந்த காலத்திலே. அதாவது கடவுள் ஒரு சிலரை மட்டும் அன்பு செய்கிறார், கடவுள் ஒரு சிலரோடு மட்டும் இருக்கிறார் என்று ஒரு போதனைகளை அந்த யூதர்கள் கட்டமைத்து வைத்திருந்தார்கள். இயேசு மிக தெளிவாக சொல்கிறார், கடவுள் என்பவர் நடுநிலை தன்மையுடையவர். அவர் பணம் பார்த்தோ அழகு பார்த்தோ கல்வி பார்த்தோ அன்பு செய்யக்கூடியவர் அல்ல. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கடவுள் நல்ல நிலையில் வாழ்வோரை விட வீழ்ந்து கிடப்போர் மீது அதிக அன்பை காட்டுவோராக இருக்கிறார் என்று சொன்னார். இந்த கடவுளுடைய அன்பு ஒரு சார்பு தன்மை உடையது என்பதை உடைத்து கடவுளுடைய அன்பு பொதுவானது என்பதை அழகாக தன்னுடைய பணியின் மூலமாக தன்னுடைய போதனைகள் மூலமாக இயேசு சொல்லுகிறார். இயேசுனுடைய பணி வாழ்விலே உன்னதமான ஒரு பணி என்று சொன்னால் சமத்துவ சமுதாயத்தை ஏற்படுத்தியது. இன்று மட்டுமல்ல, இயேசு வாழ்ந்த காலத்திலும் அந்த சமத்துவம் என்பது பேச்சளவிலே இருந்த ஒன்றாக இருந்ததை தவிர யதார்த்தத்தில் நடைமுறையில் சமத்துவம் என்ற ஒன்று இருக்கவில்லை. ஆலயத்திலும் அரசவையிலும் விருந்து நிகழ்வுகளிலும் எல்லா இடங்களிலும் உயர்ந்தவர்களுக்கு, செல்வம் படைத்தவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அதே நேரத்திலே எளியவர்கள் மதிக்கப்படவில்லை. எளியவர்களுடைய உணர்வுகளுக்கு அங்கு இடம் தரப்படவில்லை. எளியவர்கள் விலங்குகளை விட சில நேரங்களிலே மோசமாக நடத்தப்பட்டார்கள். அவர்களுடைய உணர்வுகளையோ அவர்களுடைய தேவைகளையோ நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அந்த சமூகத்திலே இருந்த அதிகாரிகளிடமோ உயர்ந்த மனிதர்களிடமோ இருக்கவில்லை. ஆனால் இயேசு சமத்துவத்தை பற்றி போதித்தார். கடவுளுடைய பார்வையில் எல்லோரும் சமமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் அன்பு செய்யப்பட வேண்டியவன், ஒவ்வொரு மனிதனும் மதிக்கப்பட வேண்டியவன் என்று தெளிவாக தன்னுடைய உவமைகள் மூலமாக, தன்னுடைய போதனைகள் மூலமாக அவர் எடுத்துரைத்தார். இயேசுனுடைய அந்த பணி அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றதோடு நிறைவுற்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. இயேசு தன்னுடைய பணி தொடர வேண்டும் என்பதற்காக நற்கருணையை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நற்கருணையின் மூலமாக அவர் தன்னுடைய பணியை செய்து கொண்டே இருக்கிறார். நற்கருணையை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு கிறிஸ்துவாக மாறுகிறான். ஆகவே இயேசு எப்படிப்பட்ட ஒரு பணி வாழ்க்கையை மேற்கொண்டாரோ அந்த பணி வாழ்க்கையை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாழ கடமைப்பட்டிருக்கிறான். நற்கருணையை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இயேசு விட்டு சென்ற அதே பணியை எடுத்து செல்ல வேண்டும். அவ்வாறு நற்கருணையை நாம் அருந்திவிட்டு இது கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் ஆமேன் என்று சொல்லி அந்த நற்கருணையை பெற்றுவிட்டு நாம் மனம் போன போக்கிலே வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த அர்த்தமும் இல்லை. நற்கருணையை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் இயேசுவினுடைய பணியை வாழ்வாக்க வேண்டும். நான் எனது எனது குடும்பம், எனது விருப்பம், எனது கனவு, நாகரீகம் என்று வாழ்வதை தாண்டி இயேசு எப்படி வாழ்ந்தார், எப்படி பணி செய்தார், அதை நான் எப்படி என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று சிந்தித்து அதை செயல்படுத்த வேண்டும். நற்கருணையை உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வீழ்ந்தவருக்கு வாழ்வு தரக்கூடியவனாக இருக்க வேண்டும். சமூகத்திலே இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகளுக்கு எதிராக, சித்தாந்தங்களுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். கடவுள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார் என்பதை வார்த்தையினாலும் வாழ்வினாலும் இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டும். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். சமத்துவ சமுதாயத்தை பற்றி போதிக்க தேவையில்லை. நம்முடைய வாழ் நாம் வாழும் இந்த சமூகத்திலே எல்லோரையும் சமமாக மதித்தாலே இந்த சமத்துவ சமுதாயம் உருவாகும். கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நற்கருணையை எடுத்துக்கொண்டு நாம் எளியவர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாமல், எந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பதிலாக நாமே விழிப்புணர்வு இல்லாமல், கடவுளுடைய அன்பை பற்றி போதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கடவுளுடைய அன்பு என்ன என்றால் நாமே உணராமல், திருப்பலிக்கு செல்லாமல், திருப்பலிக்கு சென்றாலும் பக்தியோடு கலந்து கொள்ளாமல், சம்பிரதாயத்திற்காக கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வதிலும் நற்கருணை உட்கொள்வதிலும் அர்த்தம் இல்லை. இயேசு நற்கருணையை ஏற்படுத்தியதனுடைய முக்கியமான சிந்தனைகளில், செய்திகளில் ஒன்று, அவருடைய பணியை நாம் எடுத்து செல்ல வேண்டும், அவருடைய பணி தொடர வேண்டும். ஆகவே நற்கருணை உட்கொள்ளக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இயேசுடைய அந்த கனவுகளை, இயேசுடைய பணியை எடுத்து செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக நாம் அதை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக நம்முடைய குடும்பங்களிலே நாம் பணியை மேற்கொள்ள வேண்டும். அதாவது இயேசுனுடைய பணி வாழ்வை நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லறத்தில் நல்லறம் காண வேண்டும். அதாவது குடும்பத்திலே நல்ல சிந்தனைகளை விதைக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனம் அல்லது உடல் சார்ந்த பாதிப்புடைய குழந்தைகளை ஒதுக்கி வைக்கக்கூடாது. திறமைகள் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளை இவனுக்கு படிப்பு வராது, இவனை ஒன்றுக்கு லாயக்கில்லை என்று ஒதுக்கி வைக்காமல் நம்முடைய குடும்பத்தில் வீழ்ந்து கிடப்பவர்கள் மீது அதிக கரிசனையும் அக்கறையும் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை சம்பிரதாயத்துக்கு திருப்பலிக்கு செல்வது, தவ காலங்களிலே சம்பிரதாயத்துக்கு சடங்குகளிலே திருப்பயணங்களிலே கலந்து கொள்வது, இப்படி போன்ற விஷயங்களை தவிர்த்து உண்மையிலேயே திருப்பலி என்றால் என்ன, திருப்பயணங்கள் என்றால் என்ன, ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும், திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், உறுதி பூசல் பெற்றுக்கொண்ட ஒரு நபர் எப்படி வாழ வேண்டும், கத்தோலிக்க முறைப்படி கத்தோலிக்க திருமணம் செய்த தம்பதிகள் எப்படி வாழ வேண்டும் என்று நம்முடைய குடும்பத்திற்குள்ளே நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதன்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்குள்ளே கடவுளுடைய அன்பை பற்றி போதிக்க வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய குடும்பங்களில் அன்பை பற்றி பேசுகிறோம், கடவுளுடைய அன்பை பற்றி அல்ல, உலகம் சார்ந்த அன்பை பற்றி. இன்னும் சொல்லணும்னா அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய தவறான ஒழுக்கங்களை பற்றி நாம் விவாதிக்கிறோமே தவிர உண்மையான அன்பை பற்றி, குறிப்பாக கடவுளுடைய அன்பை பற்றி நாம் விவாதிப்பதோ தியானிப்பதோ கிடையாது. ஒவ்வொரு இல்லங்களிலும் கடவுளுடைய அன்பை பற்றி நாம் பேச வேண்டும். தவக்காலத்தில் மட்டுமல்ல, புனித வெள்ளி மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கடவுளுடைய அன்பை பற்றி, இயேசுனுடைய அன்பை பற்றி நாம் விவாதிக்க வேண்டும், பேச வேண்டும். சமத்துவ சமுதாயம் என்பதை வெளியில போய் உருவாக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய இல்லத்தில் ஒரு சமத்துவம் இருக்கிறதா? அப்பா, அம்மா, மகன், மகள் என்று எல்லோரும் சமத்துவமாக இருக்கிறார்களா? அப்படி இல்லை என்றால் சில குடும்பங்களில் எப்படி இருக்கிறது என்றால், யார் அதிக வருமானத்தை ஈட்டுகிறார்களோ அவர் தலைவராகவும், அதுக்கு அடுத்தபடியாக வருமானம் ஈட்டக்கூடியவர் துணைத் தலைவராகவும், அதற்கு அடுத்தபடியாக வருமானம் ஈட்டக்கூடியவர் செயலாளராகவும், வருமானமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்காரர் போலையும் பல வீடுகளில் இருக்கிறார்கள். இது உண்மையான வாழ்க்கை அல்ல. ஆகவே நம்முடைய இல்லங்களிலே, நம்முடைய குடும்பங்களிலே இயேசுவினுடைய போதனைகளை முதலிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக சமூகத்திலே நாம் படிக்கக்கூடிய இடமாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், நம்முடைய ஆலய தளமாக இருக்கலாம். அங்கு நாம் இயேசுனுடைய பணியை நடைமுறைப்படுத்த வேண்டும். நம்முடைய பணித்தளங்களிலே வீழ்ந்து கிடப்பவர்கள் இருக்கிறார்கள், பெரிய அளவிலே பணியை தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருப்பவர்கள், பல்வேறு பிரச்சனைகளில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். பல நேரத்திலே அவர்களை பார்த்து நகைக்கிறோம் அல்லது அவர்களை பார்த்து திறமையற்றவர்கள் என்று சிரிக்கின்றோம். இப்படி செய்வது இயேசுவுக்கு உகந்தது அல்ல. மாறாக நம்முடைய சமூகங்களிலே, பணியிடங்களிலே வீழ்ந்து கிடப்பவர்களை பார்க்கும் பொழுது தூக்கி நிறுத்த வேண்டும். சில தவறுகளை, அநியாயங்களை காணும் பொழுது எல்லாரும் செய்கிறாங்க, இதுல என்ன இருக்கிறது என்று நாமும் அதனோடு இணைந்து கொள்வதற்கு பதிலாக தவறு செய்பவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கடவுளுடைய அன்பை பொது இடங்களிலே நாம் வாயினால் போதி போதிக்கும் பொழுது கேட்பதற்கு யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக கடவுளினுடைய அன்பை நாம் போதிக்க முடியும். நம்முடைய அன் கனிவான அன்பான வார்த்தைகள் மூலமாக, நம்முடைய கனிவான செயல்பாடுகள் மூலமாக கடவுளுடைய அன்பை பிரதிபலிக்க முடியும். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று பெரிய போதனைகளை நாம் ஆலயத்தளத்திலும் பணித்தளத்திலும் செய்ய வேண்டிய தேவையில்லை. நாம் சமத்துவம் உடையவர்களாக, எல்லோரையும் சமமாக நடத்துபவர்களாக வாழ முயற்சித்தாலே சமத்துவம் நம்மை சுற்றி நிலைநிறுத்தப்படும். ஆகவே இயேசுவுடைய பணி வாழ்வை தியானிப்போம். எவ்வளவு சவால்களுக்கு மத்தியிலே அவர் பணிபுரிந்தாரோ அதே போல நாமும் சவால்களையும் தாண்டி அவர் செய்த அதே பணியை செய்ய முற்படுவோம். அதுவே அவர் ஏற்படுத்திய நற்கருணைக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் உட்கொள்ளும் அந்த நற்கருணைக்கும் நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும். ஆமேன்.
සුරකිමු වර්බූම්.